சோதனை வருகின்ற பொழுது என்ன துவா ஓதணும்? எல்லாரும் இந்த துவாவை பாடமாக்குங்க. ஒரு ஆளுக்கு சோதனை வந்தா அவர் என்ன துவா ஓதணும்? அவர் ஓதணும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ ஹுலுஃப் லி கைரம் மின்ஹா. இந்த துவாவை யார் ஓதுறாங்களோ, நம்பிக்கையோடு ஓதுறாங்களோ, இருந்ததை விட சிறந்தது ஒன்று கிடைக்கும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவங்களோட மாப்பிள்ளை அபு சலமா ரலியல்லாஹு அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். சரியான கவலை, துவா செய்யறாங்க, அடிக்கடி துவா செய்யறாங்க. எப்படி? அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ ஹுலுஃப் லி கைரம் மின்ஹா. அபு சலமா வஃபாத்தாகி விட்டார். உம்மு சலமா இந்த துவா ஓதுறாரு. உம்மு சலமாவுடைய கணவர் அபு சலமா மௌத்தானதுக்கு பின்னால உம்மு சலமா இன்னொரு கல்யாணம் முடிக்கிற, அவர் யாருன்னு சொல்லுங்க பாவம், யாரு? சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி துவா கேட்டாங்க? யா அல்லாஹ், எனக்கு இதை விட சிறந்த ஒன்றை தருவாயாக. அபூ சலமாவை விட சிறந்த ஒரு கணவர் இந்த உலகத்தில் அவரை போல யாரும் இல்லை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்தான். எதன் காரணமாக சொல்றாங்க, நான் இந்த துவாவை விடல, அதனால் அல்லாஹ் என்னை கைவிடல. அதனால வீட்டுல பிரச்சனை நடந்தா பெண்களே இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்க. அல்லாஹ் மஜிர்னி ஃபீ முஸீபத்தி வ குலுஃப் லி கைரம் மின்ஹா, அடிக்கடி ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பழைய விடயங்கள், பழைய சம்பவங்கள்ல இதுகளை தான் உணர்த்துறான். அடிக்கடி நாங்க நினைச்சு பண்ணிக்கிறோம், இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அதை எப்போ ஓதணுமெண்டா, இங்க பள்ளியில மைக்ல யார் சரி மௌத்தா போனோன்னு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இல்ல, ஒரு ஆள் சோதிக்கப்பட்டிருக்கிறார், ஒரு ஆள் பிச்சை கேட்கிறாரு, ஒரு ஆள்ட கை உடைஞ்சி, ஒரு ஆள் கொன்னலா பேசுறாரு, அதுக்கும் துவா இருக்கு. எங்கட மார்க்கத்துல துவா சொல்லி தந்தீங்க. ஒரு ஆளை பார்க்கிறோம், மூஞ்செல்லாம் பரு, மாஷால எங்கட மூஞ்சி நல்லா இருக்குது, பரு சும்மா வாரிலே இருக்கிற எல்லா நஜீஸ் கிரீமையும் போட்டோன்னே பரு வரத்தான் செய்யும். பரு வராமிக்கிறதுக்கு ஒரு முறை தான் தாடி வளங்கோ, இன்ஷால்லா பரு வராது. யாரு தாடி வளர்க்குறாங்களோ அவங்களோட இந்த இந்த தோல் சுருங்காது. வலிச்சா சுருங்கும், எப்படியும் சுருங்கத்தான் செய்யும். அது வலிச்சு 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 ஒன்றும் இல்லை, அதுல வலிச்சா சுருங்கும். தாடி வழங்க ஒரு கம்பீரம் உண்டாகும் இன்ஷா அல்லாஹ். நபியுடைய ஒரு பெரிய சுன்னத். சில இமாம்கள் எழுதுறாங்க, தாடி வளர்க்கிறது சுன்னத் இல்ல, அது ஃபர்து, அது கட்டாயம் செஞ்சாகணும். எல்லாரும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு துவா ஒன்று இருக்கு, இந்த துவாவையும் பாடமாக்கிங்கோ. யாரு சரி சோதிக்கப்பட்டிருக்கிறத கண்டா ஒரு ஆள் நொண்டி கொண்டு வாராரு, இவரை கண்ட நாங்க என்ன துவா ஓதணும்?
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்மப்தலாக வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ராவி சொல்றாரு, யார் சரி பாதிக்கப்பட்டு இந்த துஆவை ஓதி அவர் அந்த பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டால் எனக்கு எதிராக கியாமத்து நாள்ல நீங்க வழக்கு தொடுங்க. நம்பிக்கையோடு சொல்றாரு, நிச்சயமாக சோதிக்கப்பட்ட ஒரு மனிதரை பார்த்து இந்த துஆ ஓதினா அல்லாஹ் நிச்சயமா அந்த சோதனை தரமாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு சோதனை வந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதுங்கள். அல்லாஹ் மஜிர்னி ஃபீ முஸீபத்தி வஹ்லுஃப் லி கைரன் மின்ஹான்னு ஓதுங்கள். யாராவது சோதிக்கப்பட்ட ஒருவரை நாம் கண்டால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம தலாக வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்று ஓதுங்கள்.